ஜாஃபர் சாதிக் செயல்பாட்டை கண்டிக்காத முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் இத்தனை இதுவும் தமிழகம் போதை காடாக மாறினதுக்கு காரணம். ஏன்னா இன்னி வர 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தின குற்றவாளியை கண்டிக்கலையே. நீங்கள் வேற ஒன்றும் உங்கள்கிட்ட நடவடிக்கை கூட எதிர்பார்க்கல, கண்டிச்சிருக்கணுமா வேணாமா? அப்படின்னா இந்த முதலமைச்சர், இந்த அரசாங்கம் தமிழகம் போதைப் பொருள்களின் காடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று அர்த்தம். அதனால தான் பண்ணலை. ஏன்னா இவங்க இந்த சர்க்கார் எப்படின்னு சொன்னால், எப்போ பார்த்தாலும் இவங்கள்ட்ட என்ன இல்லையோ அதை பற்றி பேசுறது பழக்கம். புதுக்கோட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா குருவண்டான் தெருவில் குடிநீர் தொட்டியில் சாணி கரைக்கப்பட்டிருக்கு. இது யார் ஆட்சியில்? இந்த சோக்கால் சமூக நீதியா? சமூக அநீதியும் திக திமுகவும் ஒன்றுங்கிறதுக்கு ஏற்கனவே வந்து மலங்கரைச்சதை கண்டுபிடிக்க முடியலை இவங்களால். இப்போ என்னன்னா சாணம் கரைக்கப்பட்டிருக்கு. This government has to resign. ஸ்டாலினுக்கு சமூக நீதி மேலே எள்ளு முனை அளவாவது நம்பிக்கை இருக்குமானால் முத முத நேர்மையாக ராஜினாமா பண்ணுங்க. வெட்கம் இல்லாத அரசாங்கம், சமூக அநீதிக்கு ஊற்றுக்கண் திக திமுக. அதனால தான் இதை பற்றி இதுங்களை. அதனால் போதை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாஃபர் சாதிக் அவர் வந்து நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோவில் அதனுடைய vice president he has gone on record என்ன சொல்லியிருக்கார்? அந்த போதைப் பொருளில் வந்த பணத்தை வச்சு மங்கைங்கிற சினிமாவை 100% ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியாது, நான் இந்த சினிமாலெல்லாம் எனக்கு பெரிய அனுபவம் கிடையாது. மங்கை படம் யார் சம்பந்தமானதுன்னு நீங்கள் எழுதுங்க, நீங்கள் எழுதணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். மதுரை பாண்டி கோவில், மதுரை பாண்டி கோவிலில் உண்டியல் எண்ணும் பொழுது அந்த ஈஓ 2000 ரூபாயெல்லாம் ஒன்றா சேர்த்து பாக்கெட்டில் திணிச்சுக்கிறார். இது இங்கே பாலிமர் வந்திருக்காங்களான்னு தெரியலை. அந்த பாலிமர் டிவி மட்டும்தான் கொஞ்சம் அறிவால இன்ஃப்ளூயன்ஸ் கம்மியாக இருக்கிறதுன்னு நினைக்கிறேன் நான். அதனால் அது மட்டும்தான் அதை அப்படியே காட்டினாங்க. அந்த ஈஓ 2000 ரூபாய் பூரா ஒன்றா சேர்த்து பாக்கெட்டில் திணிச்சதை அவனுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க இதுவரை? ஆகவே I feel that we have to go on review of the judgment or appeal against it. இது செய்யலைன்னா ஹிந்து கோவில்கள் நாசப்படுத்தப்படும் இந்த அல்லேலுயா பாபுவின் கீழ். ஏன்னா இவர் ஹிந்து சமய அறநிலைத்துறை, அதில் ஹிந்து சமயம்னு இருக்குது, அந்த துறைக்கு மந்திரி. ஆனால் அவர் உற்சாகம் வந்தால் அவர் போடுற கோஷம் என்ன? இந்த நாலு மாவடி கோவிலெல்லாம் சாத்தானின் கூடன்னு சொல்கிறானே, பேர் என்ன?
மோகன் சி லாசரஸ். அந்த மோகன் சி லாசரஸ் போடுற அல்லேலியா கோஷத்தை இந்த ஆள் போடுறார். இவர் அறநிலைத்துறைக்கு மந்திரியான். ஆகவே அந்த வன பத்ரகாளியம்மன் கோவில் விஷயத்தில் டிபார்ட்மெண்ட்டே அறநிலைத்துறையே they should prefer review petition. ஏன்னா இந்த 7/6/2021 ஜட்ஜ்மெண்ட்டில் there were 75 directives to the department. அதில் பல டைரக்டிவை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம்னு ரிவ்யூ ஆல்ரெடி சேகர் பாபு போயிருக்கார். அதனால் இதுக்கு போகணும்னு கேட்டுக்கிறேன். சாம் பிட்ரோடா பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்? இவர்கள் இங்கு அதை கொண்டு வருவதற்காகத்தான் பேசியிருக்கார். நீங்கள் பார்த்தா இந்த குரங்குக்கு முன்னாடி கஞ்சி கலையத்தை கொண்டே வச்சோம்னு வைங்க, குரங்கு கையை விடாது. என்ன பண்ணும் குரங்கு? குட்டியோட வாலை விட்டு பார்க்கும். குட்டி கத்தினா கஞ்சி சூடாக இருக்குன்னு குரங்கு தொடாது. அந்த மாதிரி இப்போ ராகுல் காந்தியும் பி சிதம்பரமும் சாம் பிட்ரோடாவை விட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க. நான் வந்து சாம் பிட்ரோடாவை குரங்கு குட்டின்னு சொன்னேன்னா நீங்கள் சொல்லக்கூடாது. ஆக இவங்க they are testing the waters. ஆகவே இந்த நாட்டில் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் கொண்டு வர்றதுக்கு காங்கிரஸ் திட்டமிடுது, இண்டி கூட்டணி திட்டமிடுது. சரி, இந்தியாவில் இது இல்லாமல் இருந்ததா? I am chartered accountant. நீங்கள் நான் சிஏ படிக்கும்பொழுது 77 78 காலத்தில் இன்கம் டேக்ஸே 60%க்கு மேலே இருந்தது. அது மேக்ஸிமம் மார்ஜினல் ரேட் 30%ன்னு லேட்டரான் குறைச்சது காரணம் என்ன? Higher rate of income tax இருக்கிறதுனால நிறைய பேர் டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் 77 80லாம் எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைங்கன்னு கேட்பாங்க கிளைண்ட்டு. இப்போ என்ன தெரியுமா அவர்களோட மைண்ட் செட்டு? ஐயா எவ்வளவு காட்டணுமோ அவ்வளோ காட்டிடுங்க. காரணம் என்ன? Maximum margin 10%, 20%, 30%. Maximum marginal rate is only 30%. அதனால ரேட்டு குறைய குறைய மக்களோட டிஸ்க்ளோஷர் இது வந்து கூட இருக்குது. அதனால் அப்போது இன்கம் டேக்ஸ், வெல்த்துக்கு வெல்த்து டேக்ஸ், கிஃப்ட்டுக்கு கிஃப்ட்டு டேக்ஸ், இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸு, இறந்து போனால் எஸ்டேட் டியூட்டி, இது எல்லாம் சேர்த்தா 96% வந்துடும். அவன்கிட்ட கேஷாக இல்லைன்னா கடன் வாங்கி தான் டேக்ஸே கட்டணும். அந்த மாதிரி நிலைமை 85 வரை இருந்தது. சரி, இதை எப்போ நீக்கப்பட்டது? 85ல் திருமதி காந்தி காலமான பிறகு அதுக்கு எஸ்டேட் டியூட்டி இருக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி எஸ்டேட் டியூட்டியை வித் ரெட்ரோஸ்பெக்டிவ் இஃபெக்ட் அபாலிஷ் பண்ணுறார்.
ஒரு நபர் தன் அம்மாவோட சொத்து தனக்கு வரணுங்கிறதுக்காக இந்தியாவிலிருந்த estate duty was abolished. As a chartered accountant நான் அன்றைக்கும் welcome பண்ணி இன்றைக்கும் பண்ணுறேன். ஆனால் இந்தியாவில் இருந்த அந்த எஸ்டேட் டியூட்டியை திருப்பி கொண்டு வந்து ஹிந்துக்கள்கிட்டேருந்து சொத்துக்களை எல்லாம் அபகரிக்க, ஏன்னா நீங்கள் கொடுக்கறது யாருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, எல்லா இடத்துலையும் மைனாரிட்டிஸ் மைனாரிட்டிஸ் மைனாரிட்டிஸ். நீங்கள் மைனாரிட்டிஸ்னு பேசினா மெஜாரிட்டி நிச்சயமாக பேசுவோம். ஏன்னா ஹிந்துக்கள் என்ன இழிச்சவாயர்களா? நீங்கள் வந்து ஏன்னு சொன்னால் டாக்டர் மன்மோகன் சிங் 2006 ஒரு தடவை, 2009 ஒரு தடவை, minorities have got the first claim over the resources of this country. இதே வார்த்தை உடனே சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, அவர் பேசும்பொழுது கடைசியில் தானே சொல்லியிருக்காருன்னு. கன்க்ளூடிங் ரிமார்க், இறுதியான முடிவு. கடைசியில் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க என்ன, first claim minorities especially Muslims will have the first claim over the resources of this கண்ட்ரினா, அதை முதல்ல சொன்னா என்ன, கடைசி சொன்னா என்ன, இடையில சொன்னா என்ன? இந்த திங்கிங்கே தப்பு தானே. ஏழை மக்களுக்கு முதல் கிளைம் சொல்லுங்க, welcome. ஆகவே காங்கிரசினுடைய தீய புத்தி ஹிந்துக்களை வஞ்சிக்கணும், சிறுபான்மையினரை ஊக்குவிக்கணும், அவங்களுக்கு சொத்துக்களை பிரித்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு பிரதமர்லேருந்து நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்துருக்கீங்க, நல்லா கொடுங்க. எலெக்ஷன் கமிஷன் இன்னும் மிரட்டல் என்ன தெரியுமா கார்கே, எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலைன்னா கோர்ட்டுக்கு போவோம், நல்லா போங்க. நீங்கள் தான் இந்த விவிபேடை இதுக்கு இவிஎம்முக்கு எதிராக போனீங்க, சுப்ரீம் கோர்ட்டு என்ன பண்ணுச்சு உங்களுக்கு? அதனால் நீங்கள் போங்க, கோர்ட்டுக்கும் போங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆகவே இன்றைய தினம் பெரும்பான்மை சமுதாயத்தை வஞ்சிக்கும் காங்கிரஸ் கட்சியின் சூது மக்களால் புரிந்து கொள்ளப்பட்டிருக்குங்கிறதுனால இவர்கள் பிரதமரை வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம தமிழ்நாட்டு இஷ்யூ, அதோட என்னோட ரிமார்க்ஸ் நான் கன்க்ளூட் பண்ணுறேன். இப்போது மேட்டுப்பாளையத்தில் வனபத்ரகாளியம்மன் கோவில், அந்த கோவிலில் 4 அர்ச்சகர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காரணம்? தட்டு காசு அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்னு. முதல்ல பேசிக்காக தட்டு காசு என்ன, அதோட கிளைம் யாருக்கு, அது அறநிலைத்துறைக்கா அர்ச்சகருக்கா, அதுக்கு விவாதத்துக்கு வருவோம். நீதிமன்ற தீர்ப்பு ஏற்புடையதல்ல. ஏன்னா இந்த அறநிலையத்துறை என்பது ஹிந்து அறம் அழிக்கும் துறைங்கிறத நான் பல இடத்துல பேசியிருக்கேன். பேசினதுனாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு எதிராக 26 கம்ப்ளைண்ட், 26 கேஸ் இருக்குது எஃப்ஐஆர்.
இது ஏதோ ரோட்டில் போகிறவரை ராஜா அடிச்சுட்டான், அதனால் 75 செக்ஷன் போட்டிருக்கு, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இந்த என் மேலே இருக்கிற அத்தனை கேஸும் அறநிலையத்துறை அதிகாரிகள் சங்கம் போட்டிருக்கிற கேஸ். அதாவது அவங்களுக்கு என்ன, இந்துக்களுக்காக கோவில்களுக்காக யாராவது குரல் கொடுத்தால் அந்த குரவலையை நரிச்சுடணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தில் அவர்கள் போட்டிருக்கின்ற, அதுவும் பொய் வழக்கு தான். I am fighting the case. அதனால் திட்டமிட்ட ரீதியில் என்ன நடக்குது, அதாவது மதுராந்தகம் உங்களுக்கு தெரியும், ஏரி காத்தராமன் நான் பிரபலமாக இருக்கிறதுனால அந்த 1-2 மாத்திரம் சொல்லிட்டு இந்த இஷ்யூக்கு I will revert back. வந்து மதுராந்தகம் ராமர் கோவிலுக்கு அர்ச்சகர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நான் நேராக பார்த்தேன், பட்டாச்சாரியாரோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர். தங்களுக்கு சம்பளம் இல்லை அப்படின்னு ஆர்டரில் இருக்குது. எந்த ஒரு ஈஓக்கோ ஜேசிக்கோ உங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு ஆர்டர் கொடுங்கடா. நான் இது சொன்ன உடனே கோவம் வருதுங்க. அவ்வளவு அராஜகம் நடக்கிறது. அறநிலைத்துறை போல ஹிந்து மதத்தை அழிக்கிறதுக்கான ஒரு துறை இல்லை. சரி, நீங்கள் அப்போ கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? What does it mean? தட்டு காசு அவருக்கு, அதனால நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே தங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு ஆர்டரில் கொடுங்க. I have seen the order myself. நான் என்றைக்குமே நான் நேரடியாக பார்க்காத விஷயம் பேசுறது கிடையாது. அதை பார்த்தா சில பேருக்கு எரிச்சல் வர்ற காரணம் ட்ரூத் is always bitter. அதனால் சரி, சென்னை பூந்தமல்லியில் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குது. அதை திருக்கச்சி நம்பி கோயில்னு சொல்லுவாங்க. காரணம், ராமானுஜாச்சாரியாருடைய 6 குருநாதர்களில் ஒருவர் திருக்கச்சி நம்பி. அவருக்கு ஒரு சன்னதி இருக்குது. அது வரதராஜ பெருமாள் பூவிருந்தவல்லி தாயார். அதனால தான் அந்த ஊருக்கு பேர் பூவிருந்தவல்லின்னு பேர். அதை நம்ம பூனமல்லி பூனமல்லி ஆனமல்லின்னு பேசின்னு இருக்கோம். ஸோ அந்த ஊர் பேரே அந்த தாயார் பேரால் இருக்குது. அப்போது அதனுடைய சொத்துக்கள் வந்து திருடப்படுகிறதுன்னு சொல்லி அதனை இது பற்றி நான் ரிட்டன் கம்ப்ளைண்ட்டாக அன்றைக்கி மிஸ்ஸஸ் ஜெயா கமிஷனராக இருக்கிறத ரிட்டனில் கொடுத்துருக்கேன். But there is no action so far. அதை பற்றி விசாரிக்கிறதுக்காக அந்த கோயில் போனேன். இந்த மாதிரி நான் 100 கோவில் நேராக போயிருக்கேன் தமிழ்நாட்டில், அறநிலைத்துறை கோவில்கள். அங்கே அந்த பட்டாச்சாரியார்கிட்ட உங்கள் சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டேன். மாதத்துக்கு யாரும் ஃபெயிண்ட் ஆகிடக்கூடாது, 300 ரூபா, ஒரு நாளைக்கு 10 ரூபா. அதுலேயும் 30 மாதம் அன்றைக்கி நான் போனப்போ 30 மாத அவருடைய இந்த 300 ரூபாய் சம்பளம் அரியர்ஸ். இது அறநிலைத்துறைங்கிற அறங்கட்டத்துறையின் நிர்வாகம்.
ஆகவே இந்த கோவில் தட்டு காசுங்கிறத பொறுத்தவரை அர்ச்சகர்களுக்கு அதனுடைய கிளைம் இருக்கிறதுனால சம்பளம் கொடுக்கறது இல்லை. அது சில பெரிய கோயில்களில் கூடுதலாக வரும், சில கோயிலில் ஒரு நாளைக்கு 15 ரூபா 20 ரூபா கூட வராது. ஆக அதை பற்றி முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள் ரொம்ப தெளிவாக பேசியிருக்கார். ஏற்கனவே இது பற்றி நான் உண்ணாவிரதங்கள் கூட்டங்கள் நடத்தியிருக்கேன். இந்த இப்போ வந்து எங்களுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டிஸ்க்கு வெக்கேஷன் ஒரு 40 நாள் லீவ் இருக்குது. இந்த 40 நாள் வெக்கேஷனை பயன்படுத்தி ரிட்டையர்ட் ஜட்ஜஸ், சீனியர் லாயர்ஸ், கோவில் மீது அக்கறை இருக்கிறவங்க எல்லாரையும் வச்சு சென்னையில் விரைவில் ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறதா இருக்கேன் நான். இந்த வன பத்ரகாளியம்மன் கோவிலில் அந்த 4 பேரும் டெம்பரரி அர்ச்சகர்கள். அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. பின்ன சோத்துக்கு எங்கே போவாங்க? நீ தட்டு காசையும் எடுக்கப்படாதுன்னா எங்கே போவாங்க? அதாவது தமிழ்நாட்டிலேயே வஞ்சிக்கப்படுகின்ற ஒரு செக்ஷன் அர்ச்சகர்கள் தான். 40,000 கோவில்லையும் அறநிலைத்துறை அதிகாரிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜேசியோட சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 2 லட்சம் பெர் மந்த்து. ஒரு வேலையும் செய்யாதவங்க. ஏன்னா இது நான் சொல்லலை, ராஜா சொன்னால் காழ்ப்புணர்வுகள் பேசுகிறாரு. 7/6/2021 சுவோமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்டில் ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆதிகேசவலு அவர்களும் தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. அது ஏதோ இருக்கையிலிருந்து கமெண்ட் அடித்ததெல்லாம் இல்லை, it was part of judgment. என்ன சொல்கிறாங்க ஜட்ஜஸ் 2 பேரும்? All the JCs of this department are in dereliction of duties expected of them. அப்படின்னா நான் கேட்குறேன் கமிஷனர் மிஸ்டர் முரளி அவர்கள்ட்ட, ஏன் எல்லா ஜேசியையும் சஸ்பெண்ட் பண்ணலை? சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னா ஏன்னா கோர்ட்டு சொல்லுது, 2 ஜட்ஜஸ் சொல்கிறாங்க, the learned judges, all the JCs of this department are in dereliction of duties expected of them. அப்போ கடமை செய்ய தவறிய ஜேசிக்கள்.